Hi friends, welcome to Kicha Veedu. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இந்த கார்த்திகை தீபத்துக்கு வந்து ஒரு நான் அப்பம் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு முக்கால் கப்பு வந்து பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். அதிலே மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து உளுந்து போட்டுக்கிட்டேன். அதிலே ரெண்டு ஸ்பூன் வந்து பா பாசி பருப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டு இதை மூணையும் நல்லா வந்து கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பாசிப்பருப்பு போட்டு இந்த மாதிரி அப்பம் பண்ணணும், அதை ப பண்ணணும் அப்படின்னா வந்து அந்த அப்பமே வந்து அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். இப்போ அந்த மூணு மணி நேரம் நான் ஊற வச்சுட்டு இப்போ நல்லா அரிசி ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் மூணு ஏலக்காய், ஒரு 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 பத்து தேங்காவை எடுத்து நல்லா பல்ஸில் விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அதை ஊறின அரிசியை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அதையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பல்ஸில் இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டு வெல்லம் வந்து அதே மெஷர்மெண்ட் கப்பில் வந்து முக்கால் கப்பு வெல்லம் வந்து போட்டுக்கிட்டேன். கரெக்டாக இருக்கும் அந்த வெல்லம் வந்து. உங்களுக்கு இனிப்பு கூட வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதை ஒரு பவுலில் வந்து நான் வந்து மாற்றிக்கிறேன். அதிலே வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சோடாப்பு தூள் வந்து போட்டுக்கிறேன். சோடா உப்பு வந்து போட்டுக்கிறேன். இது போட்டோம் அப்படின்னா வந்து அப்பம் நல்லா வந்து புசு புசுன்னு வரும். அதனால தான் இது வந்து போட்டுக்கிறோம். போடலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நான் போட்டுட்டு ஒரு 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 ஒன் ஹவர் வந்து இதை அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட்டுருவோம். அந்த மாவை வந்து உடனே நம்ம ஊற்றினோம் அப்படின்னா வந்து உடனே ஊற்றலாம். நம்ம வந்து மாவு கொஞ்சம் நேரம் வச்சு ஊற்றினோம் அப்படின்னா நல்லா வந்து சாஃப்டாக வரும். உடனே ஊற்றினோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதனால் வந்து நம்ம ஒன் ஹவர் எப்பயுமே இந்த மாதிரி அப்பத்துக்கு வந்து நம்ம ஊற வச்சு மாவு அரைக்கையில் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் வந்து ரெஸ்ட்டில் விட்டு நம்ம அரை மாவு ஒரு அப்பம் ஊற்றினோம் அப்படின்னா வந்து அந்த அப்பமே வந்து அவ்வளவு சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு வந்து. உடனே இன்ஸ்டண்ட்டாக வந்து இந்த அப்பம் வந்து நம்ம எப்பயுமே வந்து பண்ணக்கூடாது. இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுக்கு அது வேறு வேறு இது வந்து இப்போ வேறு வெரைட்டி வந்து இருக்குது. அந்த மாவுலாம் போட்டு இன்ஸ்டண்ட்டாக வந்து பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து நம்ம பச்சரிசி ஊற வச்சு மாவு அரைச்சி நம்ம பண்ணுறது வந்து இந்த மாதிரி மாவை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு பண்ணோம் அப்படின்னா பாருங்கள், இந்த அப்பம் நான் ஊற்றவும் உங்களுக்கு எப்படி நல்லா புஸ்ஸுன்னு எந்திரிச்சு வருது பாருங்கள். நல்லா இருக்கும். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக நல்லா இருக்கும். இந்த பாசிப்பருப்பு போட்டு பண்ணுறனால நான் எப்பயுமே வந்து அப்பம் வந்து நான் இப்படி தான் வந்து பண்ணுவேன். இப்போ அரிசி இப்போ அரிசி மாவு ஊற வச்சு நான் அரைச்சேன் அப்படின்னா வந்து அப்போ வந்து நான் எப்பயுமே இப்படி தான் வந்து பண்ணுவேன். நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து பாசிப்பருப்பு போட்டு அரைச்சி மாவு அரைச்சி இந்த அப்பம் வந்து சுட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து என் பசங்களுக்கு வந்து ஈவினிங் வந்து இதுதான் நான் வந்து செஞ்சு கொடுத்தேன். கார் கார்த்திகை தீப ஸ்பெஷல் வந்து அப்பம் வந்து இதுதான் வந்து நான் வந்து செஞ்சேன். என்னுடைய வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து கிச்சா வீடு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.